நாட்டில் வடகீழ் பருவ பெயர்ச்சி தொடர்ச்சியாக நிலை கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. தற்போது நிலவக்கூடிய இந்த மழையுடனான வானிலை தொடர்ந்து வந்தாலும் கூட வரக்கூடிய ஓரிரு நாட்களிலே மழையுடனான வானிலை குறைவடையலாம் என எதிர்வு கூறப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கிறது. இது வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பாக இருக்கின்ற போது இப்போது வரையில் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய அறிவித்தலின் அடிப்படையிலே மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளிலே தொடர்ச்சியாக மழையுடனான வானிலை தொடர்ந்து வருகிறது. வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலே தொடர்ச்சியாக மழையுடனான வானிலை தொடரும் என கூறப்பட்டிருக்கிறது. கிழக்கு அலையினுடைய தாக்கம்தான் இதனுடைய காரணமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கிழக்கு மாகாணத்திலே கூடிய அளவிலான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. அதே போன்று ஊவா மாகாணத்திலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருக்கிறது என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடிய சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருப்பதையும் நாம் இங்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய பிரதேசங்களை பொறுத்தவரையிலே, நாட்டின் ஏனைய பிரதேசங்களை பொறுத்தவரையிலே பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். அது மாத்திரமல்லாது சில இடங்களிலே, அதாவது வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலே இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சில பகுதிகளிலே ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடிய சாத்தியம் இருப்பதாகத்தான் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. அதே போன்று மத்திய மலைநாட்டினுடைய கிழக்கு மலை சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணத்திலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, பொலன்னறுவை மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலே பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமாக நாங்கள் சில விடயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், டிட்வா சூறாவளி ஏற்பட்டதற்கு பிற்பாடான காலப்பகுதியிலே நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் போது அதிக மழை வீழ்ச்சி பதிவாகி இருந்தது. பல இடங்களிலே அனர்த்தங்கள் பதிவாகி இருந்தன. இந்த அதிக மழை வீழ்ச்சி காரணமாக நிலத்தினுடைய நீர்த்தன்மை அதிகரித்துதான் தொடர்ந்தும் காணப்படுகிறது. அந்த நிலத்திலே இருந்த நீர் ஆவியாகுவதற்கான சந்தர்ப்பம் போதிய அளவிலே இந்த கடந்த நாட்களிலே கிடைத்திருக்கவில்லை. எனவே மண்ணினுடைய ஈரப்பதம் தொடர்ச்சியாக அவ்வாறு தான் காணப்பட போகிறது. எனவே மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படுமாக இருந்தால் மீண்டும் அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடிய பகுதிகளுக்கு மிக முக்கியமாக மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது மண் சரிவு தொடர்பிலே. எனவே ஏற்கனவே மண் சரிவு தொடர்பிலே எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக இந்த நாட்கள் நகருகிறது. இன்னும் ஒரு பக்கத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த தொடர்ந்து வந்த நாட்களிலே மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக நாட்டின் பல்வேறு நீர்த்தேக்கங்கள் தொடர்ச்சியாக வான் பாய்கின்ற நிலைமையும் காணப்படுகிறது. சில நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பான முழுமையான தகவல்களை நாம் அடுத்ததாக பார்ப்போம்.
நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலையினால் விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்பே நீர்த்தேக்கங்கள் வான்பாய ஆரம்பித்துள்ளன. இதனால் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரிக்கக்கூடும் என மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ரந்தனிகல நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் இன்று காலை திறந்துவிடப்பட்டன. இதிலிருந்து வெளியேற்றப்படும் நீர் ரந்தம்பே நீர்த்தேக்கத்துக்கு திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் ரந்தம்பே நீர்த்தேக்கத்துக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான பொறியியலாளர் அலுவலகம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் மேலும் இரண்டு வான்கதவுகள் இன்று திறந்துவிடப்பட்டுள்ளன. இதற்கமைய குறித்த நீர்த்தேக்கத்தில் ஆறு வான்கதவுகள் இதுவரை திறக்கப்பட்டுள்ளன. இதனால் நீர்த்தேக்கத்துக்கு அருகிலுள்ள தாழ்நில பகுதியான கிரிபாவ ராஜாங்கனை வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனிடையே பொலனறுவை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையினால் மின்னேரியா குளத்தின் ஐந்து வான்கதவுகள் தொடர்ந்தும் திறந்துவிடப்பட்டுள்ளன. பதுளையிலிருந்து பிரதான வீதியின் இருபுறங்களிலும் இன்று காலை கடும் பனிமூட்டம் நிலவியது. இதேவேளை நுவரெலியா, கண்டி மாவட்டங்களுக்கு மண் சரிவு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, நில்தண்டாகின்ன, ஹங்குராங்கத்த, வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் மெததும்பர, தொழுவ, உடுதும்பர பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ඊයේ දිනේදී නැවත වර්ෂාපතනය ලැබිලා තියෙන මේ වෙනකොට උඩුදුම්බර ප්‍රදේශයට මිලිමීටර් එකසිය පනහකට මිලිමීටර් දෙසීයකට වඩා වැඩි වර්ෂාපතනයක් වාර්තා වෙනවා.
நேற்று முதல் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. உடுதும்பர பகுதியில் இருநூறு மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவாகியிருந்தது.
ඒ නිසා නැවත මහනුවර දිස්ත්‍රික්කය සහ නුවර එළිය දිස්ත්‍රික්කයේ ප්‍රදේශ කිහිපයකට අපි රතු නිවේදන නිකුත් කරලා ලැබුවා.
கண்டி, நுவரெலியா மாவட்டங்களுக்கு மீண்டும் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளோம். அண்மையில் பதிவாகியுள்ள அதிக மழை வீழ்ச்சியினால் மண்சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளது என்பதனை மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளோம்.
මෙහිදී වඩාත්ම ජාතික ගුණ පර්යේෂණ ආයතනයේ ජනතාව ඉල්ලා සිටින්නේ පසුගිය දිනවල ලැබුණු අධික වර්ෂාපතනය සමග නාය යාමේ පූර්ව ලක්ෂණ බොහොමයක් ප්‍රදේශවල දක්නට ලැබෙනවා.
மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதியில் வசிப்பதனை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குறித்த பகுதியில் மண்சரிவு அபாயம் அல்லது மண்மேடு சரிந்து விழக்கூடிய சாத்தியம் நிலவுகின்றது.
ගොඩක් වෙලාවට තමන්ගේ ඉඩම, තමන්ගේ ගෙවල් දොරවල් පිටැලීමට ලක් වෙලා තියෙන විශාල වශයෙන් එම එම ස්ථානවලට මෙම වර්ෂාපතන සමග යාමෙන් වළකින්න.
பதுளை, கேகாலை, நுவரெலியா, மாத்தளை பகுதியில் மழையுடனான வானிலை நிலவுகின்ற நிலையில் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை முதல் இரண்டாம், மூன்றாம் கட்ட அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
මොකද මේ ස්ථාන නැවත ක්‍රියාකාරී වෙලා නායෑමක් හෝ ගල් පෙරලීමක්, ඒ වගේම කණ්ඩි කඩා වැටීම හැකියාව වඩාත්ම ඉඩකඩ වැඩි.
இதன் பிரகாரம் ஐந்து மாவட்டங்களின் முப்பத்தி இரண்டு பிரதேச செயலகங்களுக்கு இரண்டாம் கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
මේ වන විට සියලුම දිස්ත්‍රික්ක වලට වගේ යම් තරම වර්ෂාවක් පවතින බදුල්ල, ඒ වගේම ප්‍රාදේශීය ලේකම් කොටස් දහ අටකට අදියර එක යටතේ විමසිලිමත් බවින් සිටින නිවේදනය නිකුත් කරලා තියෙනවා.
மூன்று மாவட்டங்களின் பதினெட்டு பிரதேச செயலகங்களுக்கு முதற்கட்ட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.